بسم الله الرحمن الرحيم. عم يتساءلون عن النبأ العظيم الذي هم فيه مختلفون. كلا سيعلمون ثم كلا سيعلمون. ألم نجعل.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நல்லடியார்களே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் நபியாக இந்த சமுதாயத்திற்கு அனுப்பியதனுடைய காரணத்தை திருக்குரானிலே சொல்லுகிற பொழுது, ஹுவல்லதி அர்சல ரசூலஹு பில் ஹுதா வ தீனில் ஹக் லியுல்ஹிரஹு அலத்தீனி குல்லிஹி வலவ் கரிஹல் முஷ்ரிகூன். இணை கற்பிக்கக்கூடிய மக்கள் வெறுத்த போதும் ஏனைய மார்க்கங்களை விட இந்த தூய இஸ்லாத்தை மேலோங்கச் செய்வதற்காக அவனே உண்மையுடனும் நேர்வழியுடனும் இந்த தூதரை அனுப்பியிருக்கிறான், உண்மை மார்க்கத்துடனும் இந்த தூதரை அனுப்பியிருக்கிறான் என்று சொல்லி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஏன் நபியாக அனுப்பப்பட்டார்கள் என்கிற காரணத்தை அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்லுகிறான். இந்த மார்க்கம் மேலோங்க வேண்டும். உலகில் நம்பக்கூடிய இஸ்லாம் அல்லாத எந்த ஒரு நம்பிக்கையாக இருந்தாலும், ஆன்மீக ரீதியான சித்தாந்தங்களாக இருந்தாலும், அதிலே அவர்கள் பல ஆண்டு காலமாக பல தலைமுறையாக அவர்கள் அதிலே ஊறி போய் இருந்தாலும், இஸ்லாத்தினுடைய சட்டத்தை பார்க்கிற பொழுது, இஸ்லாம் சொல்லுகிற அறிவுரைகளை பார்க்கிற பொழுது, இஸ்லாத்தினுடைய நம்பிக்கையை மக்களுக்கு எடுத்துச் சொல்லுகிற பொழுது, அதை நம்முடைய வாழ்க்கையிலே வாழ்ந்து காட்டுகிற பொழுது, யாராக இருந்தாலும் அவர்களை இந்த மார்க்கம் ஈர்க்கும் விதமாக, மேலோங்க செய்யும் விதமாக அல்லாஹ் நமக்கு இம்மார்க்கத்தை கொடுத்திருக்கிறான். இதற்காகத்தான் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பியதாகவும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இன்னொரு வசனத்திலே சொல்லுகிற பொழுது, யுரீதுனா யுத்ஃபிஉ நூரல்லாஹி பி அஃப்வாஹிஹிம், அல்லாஹ்வுடைய ஒளியை, இந்த மார்க்கத்தை ஊதி அணைத்து விடலாம் என எண்ணுகின்றனர். வயஅபல்லாஹு இல்லா யுத்திம்ம நூரஹு வலவ் கரிஹல் காஃபிரூன். இம்மார்க்கத்தை மறுக்கக்கூடியவர்கள் வெறுத்த போதும் அல்லாஹ் இந்த ஜோதியை பிரகாசிக்க செய்வான் என்பதாக திருக்குரானிலே அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்லுகிறான். இந்த வசனங்கள் எல்லாம் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி, இஸ்லாம் என்பது எதிர்க்கப்படும், இந்த மார்க்கத்தினுடைய வளர்ச்சியை பிடிக்காதவர்கள் இருப்பார்கள், என்ன இருந்த பொழுதும் இந்த மார்க்கம் மேலோங்க செய்யக்கூடியதாக இருக்கும், வளர்ந்து கொண்டே இருக்கும் என்பதாக அல்லாஹ் சொல்லுகிறான். இதற்காகத்தான் இந்த தூதரை நாம் அனுப்பியதாகவும் சொல்லி காட்டுகிறான். இன்று பார்க்கிறோம், அல்லாஹுடைய அருளால் இஸ்லாம் என்பது மிகப்பெரிய அளவிலே வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது.
இஸ்லாம் என்று சொன்னால் தீவிரவாதம் என்ற ஒரு முத்திரை மீண்டும் மீண்டும் குத்தப்பட்ட போதும், முஸ்லிம்களை எல்லாம் பயங்கரவாதிகளாக ஆக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சதிவலை பின்னப்பட்ட போதும், எல்லாவற்றையும் நொறுக்கி அல்லாஹ் தனது வசனத்திலே குறிப்பிட்டது போன்று தனது வார்த்தைகளை வாக்குகளை அல்லாஹ் உண்மைப்படுத்திக் கொண்டிருக்கிறான். இந்த மார்க்கம் என்பது மிகப்பெரிய அளவிலே வளர்ந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். இன்று நாம் எல்லாம் முஸ்லிம்களாக இருக்கிறோம். அல்லாஹ் நம்மை தேர்வு செய்திருக்கிறான். அவனை நம்புகிற ஒரு சமுதாயமாக, அவனுடைய தூதரை நம்புகிற ஒரு சமுதாயமாக, அந்த தூதருக்கு முன்னால் அனுப்பப்பட்ட எல்லா நபிமார்களையும் ஈமான் கொள்ளுகிற மக்களாக திருக்குரானை பற்றி பிடித்திருக்கிறோம். அற்புதமான ஒரு வழிகாட்டுதலை பெற்றிருக்கிறோம். எல்லா மக்களுடைய மனநிலையும் சொல்லுகிறது, முன்னோர்களுடைய வழி இல்லாமல் மனிதன் வாழ முடியாது என்று சொல்லுகிற பொழுது எங்களுக்கு அல்லாஹுடைய தூதர் போதும், அந்த தூதர் எங்களுக்கு பெற்றுக் கொடுத்த திருக்குரான் போதும் என்று சொல்லி இப்படி ஒரு அற்புதமான நம்பிக்கையிலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இப்படி இருக்கக்கூடிய வேளையிலே நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்று நாம் முஸ்லிம்களாக இருக்கிறோம். எத்தனையோ மக்கள், கோடான கோடி மக்கள் முஸ்லிம்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இஸ்லாம் இவ்வளவு பெரிய வளர்ச்சி அடைந்ததற்கு பின்னால் எது இருக்கிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எப்படி இந்த மார்க்கம் வளர்ந்தது? இந்த மார்க்கம் மேலோங்கும் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே, எதிர்ப்பவர்கள் எதிர்த்த போதும் இந்த ஜோதியை நான் பிரகாசிக்க செய்வேன் என்று அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்லுகிறானே, எப்படி இது பிரகாசித்தது என்பதை நாம் சிந்திப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அப்படி சிந்தித்தோம் என்று சொன்னால் அதற்கான விடையை தேடி நாம் நகர்வோமே ஆனால் நமக்கு விடை கிடைக்கும். இதனுடைய பின்னணியிலே பல கோடான கோடி மக்களுடைய தியாகங்கள் புதைந்திருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். லேசான தியாகங்கள் எல்லாம் கிடையாது. அல்லாஹுடைய தூதர் அவர்கள் இந்த மார்க்கத்தை சொல்லுகிற பொழுது அல்லாஹ் அவர்களுக்கு நுபுவத்து கொடுத்து நபியாக தேர்வு செய்த அந்த காலகட்டத்திலே அவர்கள் தன் மக்களுக்கு, தன் சமுதாய மக்களுக்கு மார்க்கத்தை சொன்னார்கள். அல்லாஹ் திருக்குரானிலே சொல்லுகிறான், உங்கள் உறவினர்களுக்கு நீங்கள் மார்க்கத்தை சொல்லுங்கள். அல்லாஹுடைய தூதர் அவர்களுக்கு சொல்லுகிறான். கட்டளை வந்த பொழுது தன் உறவினர்களை, சொந்த பந்தங்களை அழைத்து சொல்லுகிறார்கள். மண்ணை வாரி தூற்றினார்கள். இதை சொல்வதற்கு தான் எங்களை அழைத்தீர்களா? அவர்கள் ஏகத்துவத்தை எடுத்து சொன்னார்கள். அல்லாஹுவை மட்டும் நீங்கள் நம்ப வேண்டும், வணங்க வேண்டும். உங்களுடைய நம்பிக்கை உங்களுக்கு பயனளிக்காது, நான் அல்லாஹுடைய தூதராக இருக்கிறேன். ஏற்க மறுத்தார்கள். ஏற்க மறுத்தது மட்டுமல்ல, அல்லாஹுடைய தூதர் அவர்களை சொல்லொணாத துன்பங்களுக்கு அவர்கள் ஆளாக்கினார்கள். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தியாகம் இந்த மார்க்கம் வளர்ந்ததனுடைய பின்னணியிலே ஒளிந்திருக்கிறது, புதைந்திருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவருடைய சொந்த ஊரிலே அல்லாஹுடைய தூதர் அவர்கள் வணங்குவதற்காக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த முதல் ஆலயத்திலே தொழக்கூடிய உரிமை அவர்களுக்கு பறிக்கப்பட்டது.
பல சித்திரவதைகளை இறை தூதரவர்கள் சந்தித்தார்கள். தொழ முடியாது. தொழுகைக்காக வருகிற பொழுது அவர்கள் சித்திரவதை செய்யப்படுகிறார்கள். சஜிதாவில் இருந்த பொழுது ஒட்டகத்தினுடைய மலக்குடலை கொண்டு வந்து வைத்தார்கள். அல்லாஹுடைய தூதரவர்கள் மூச்சு திணறும் அளவிற்கு சிரமப்பட்டார்கள். அவர்கள் பெற்றெடுத்த மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வந்து அந்த குடலை எல்லாம் எடுத்து போட்டு, அந்த கழிவுகளை எடுத்து போட்டு இறை தூதரை மீட்டெடுக்கக்கூடிய அளவிற்கு நிலைமை. சொன்ன மாத்திரத்திலே மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவ்வளவு சித்திரவதை அல்லாஹுடைய தூதரவர்கள் சந்தித்தார்கள். அதன் பின்னால் தொழுகையை காபத்துல்லாவில் தொழ முடியாத நிலை ஏற்பட்ட பொழுது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய தொழுகைகளை எல்லாம் வீட்டிலே அமைத்துக் கொண்டார்கள். இறை தூதரவர்கள் மார்க்கத்தை சொன்னார்கள். அல்லாஹ் ஒருவனை மாத்திரம்தான் நம்ப வேண்டும், வணங்க வேண்டும். அவன்தான் என்றென்றும் உயிரோடு இருக்கக்கூடியவன், அவனை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை என்று சொல்லி இந்த ஏகத்துவத்தை மக்களுக்கு மத்தியிலே சொல்லுகிற பொழுது எல்லா மக்களுமே அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட அத்தனை பேருமே அல்லாஹ்வுடைய பார்வையிலே சமமானவர்கள் தான், பிறப்பால் உயர்வு தாழ்வு இல்லை என்று சமப்படுத்தினார்கள். இஸ்லாத்திலே புரோகிதம் இல்லை, அடியார்கள் தங்களுடைய தேவைகளை இறைவனிடத்தில் நேரடியாக நீங்கள் முறையிடுங்கள், யாரும் இறைவனுக்கு பெற்றுத்தர வேண்டிய நிலைமையில இல்லை, ஒவ்வொருவரும் தம்முடைய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் நேரடியாக முறையிடலாம். அற்புதமான கொள்கைகளை, சித்தாந்தங்களை, இஸ்லாத்தினுடைய தொழுகை முறைகளை, எந்த விதமான இணை வைத்தலும் இல்லாத பரிசுத்தமான ஒரு வணக்கத்தை அந்த மக்களுக்கு போதித்த பொழுது ஒவ்வொன்றாக இஸ்லாத்திற்குள்ளே இணையக்கூடிய காட்சிகளை பார்த்தார்கள் அல்லாஹுடைய தூதரவர்கள். பெரிய செல்வ சீமான்கள் வரவில்லை, சாமானிய மக்கள் வந்தார்கள். அடிமையாக நடத்தப்பட்ட சந்தைகளிலே மனிதர்கள் அடிமையாக விற்கப்பட்ட ஒரு காலகட்டம், அது போன்ற மக்கள் வந்தார்கள். அற்புதமான கொள்கையை இந்த முகமது அவர்கள் சொல்லுகிறார்கள். அந்த ஒருவனுக்கு முன்னால் அனைவரும் சமம் என்று சொல்லுகிறார்கள். அவனைத்தான் நம்ப வேண்டும், அவன்தான் நம்முடைய படைப்பாளன் என்று சொல்லுகிறார்கள். நன்றாக இருக்கிறது இந்த கொள்கை, நன்றாக இருக்கிறது சித்தாந்தம், மனித குலத்திற்கு ஏற்ற கொள்கை. மக்கள் வருகிறார்கள், ஒவ்வொன்றாக உள்ளே வருகிறார்கள். வரக்கூடிய மக்களை சும்மா விட்டார்களா? பிரச்சாரம் நடைபெறவில்லை. ஏகத்துவத்தை மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய தீவிர பிரச்சாரம் நடைபெறவில்லை. அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள், லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் மட்டும்தான் என்பதை நம்பிக்கை கொண்டார்கள். நம்பிக்கை கொண்டதின் காரணமாக நம்பிக்கை கொண்ட அந்த சஹாபாக்கள் அவ்வளவு பெரிய கொடுமைகளுக்கு ஆளானார்கள். லேசான கொடுமைகள் அல்ல. அவர்களுக்கு செய்யப்பட்ட சித்திரவதைகள் அத்த அளவிற்கு சித்திரவதைகள், கேட்பதற்கு ஆள் கிடையாது. சுடுமணலில் போட்டு புரட்டப்பட்டார்கள். அவர்களை மிக மோசமாக நடத்தினார்கள். என்னடா இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்காக இந்த அளவிற்கு சித்திரவதைப்படுகிறோமே என்று அவர்கள் எல்லாம் ஏங்கும் அளவிற்கு அவருடைய நிலைமை இருந்தது. என்ன செய்து விட்டோம், என்ன பாவத்தை செய்து விட்டோம்? இந்த தூதர், இந்த முகமது தன்னை தூதர் என்று சொல்லுகிறார், அல்லாஹ் ஒருவன் என்று சொல்லுகிறார், அதை நாங்கள் நம்பி இருக்கிறோம், அதை தாண்டி நாங்கள் எந்தவித பாவத்தையும் செய்யவில்லையே, ஏன் எங்களுக்கு இந்த கொடுமைகள்? கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டார்கள். அதே மக்காவிலே அவர்கள் பல நபி தோழர்கள் கொல்லவும் பட்டார்கள்.
ஏன் கொலை செய்தீர்கள், ஏன் சித்திரவதை செய்தீர்கள் கேட்க முடியாது. அந்த அளவிற்கு மக்கா வாழ்க்கை என்பது நம்பிக்கை கொண்ட மக்களுக்கு மிகப்பெரிய சித்திரவதை கோலமாக இருந்தது. அப்பட்டமாக மனித உரிமைகள் மீறப்பட்டன. தட்டி கேட்பதற்கோ நியாயம் பேசுவதற்கோ இடமில்லாத ஒரு சூழல். அபிசீனியாவுக்கு சென்று விடுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் தம்முடைய தோழர்களுக்கு சொல்லுகிறார்கள். முடியாது, மக்காவிலே உங்களால் ஜீவிக்க முடியாது, இந்த கொடுமைகளை உங்களால் தாங்க முடியவில்லையா, சென்று விடுங்கள். இப்படியாக மக்களை அங்கிருந்து பிரதேசத்தை விட்டு நாடு விட்டு வெளியே செல்லுங்கள் என்று சொல்லும் அளவிற்கு அந்த மண்ணிலே கொடுமைகள் நிகழ்த்தப்பட்டது. அந்த மக்கள் தியாகம் செய்தார்கள். சித்திரவதைகளை அனுபவிக்கக்கூடிய நேரத்திலே உயிர் போய்விடும், கொலை செய்து விடுவார்கள், இவர்கள் அந்த அதிகாரத்திலே இருக்கிறார்கள், இவர்களை எதிர்த்து நம்மால் போராட முடியாது என்கிற நிலைமை வருகிற பொழுது கூட இந்த மார்க்கத்தை தூக்கி போடவில்லை அவர்கள். அகது என்று சொன்னார்கள், அவன் ஒருவன் என்று சொன்னார்கள். அகது என்பதை விட்டுவிட்டால் அவர்களுடைய உயிர் தப்பித்துவிடும். ஆனால் அவர்கள் கீழே போடவில்லை. தியாகம், அவ்வளவு தியாகம் ஒளிந்திருக்கிறது. சொந்த ஊர், சொந்த நாடு, அங்குதான் தொழில் செய்தார்கள், வியாபாரம் செய்தார்கள், திருமணம் முடித்தார்கள், குடும்பத்தோடு வசித்தார்கள். மதீனாவுக்கு செல்லக்கூடிய, ஹிஜ்ரத்து செல்லக்கூடிய நிலைமை ஏற்பட்டது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு செல்வதற்கு முன்பாக நபித்துவம் கிடைத்து பதிமூன்று ஆண்டுகள் மக்காவிலே பிரச்சாரம் செய்ததற்கு பிறகு, இதற்கு பிறகு மக்காவில் இருக்க முடியாது என்கிற நிலை வருகிற பொழுது மதீனாவுக்கு செல்வதற்கு முன்பாகவே சில கூட்டத்தாரை மதீனாவுக்கு அனுப்பி வைத்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு புறப்பட்டார்கள். அவர்களோடு நபி தோழர்களும் புறப்பட்டார்கள். லேசான தியாகமா? கொஞ்சம் கற்பனை செஞ்சு பாருங்க. ஒரு ஊர் நமக்கு பிடித்து விட்டது, தொழில்துறை அமைந்து விட்டது, பிள்ளைகள் எல்லாம் பள்ளிக்கூடத்தில் சேர்த்து விட்டோம். உடனே அரசாங்க வேலையில டிரான்ஸ்பர் போடுறான், மனசு வரமாட்டேங்குது. டிரான்ஸ்பருக்கு எதிராக போராடுகிறார்கள், வழக்கு போடுகிறார்கள். இந்த ஊரை விட்டு நான் போக மாட்டேன், சும்மா போட்டு பந்தாடுறீங்க. ஆனால் மக்கா என்கிற நகரம் அவர்களுக்கு அவ்வளவு நேசிக்கக்கூடிய ஒரு நகரம். நாம் நம்ம ஊரை எப்படி நேசிப்போமோ அதை விட அன்றைய மக்கத்து வாசிகள் அவ்வளவு நேசித்தார்கள். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை விட்டு செல்லுகிற பொழுது சொன்னார்கள், நான் இந்த நகரத்தை அந்த அளவிற்கு நேசிக்கிறேன், எனக்கு இந்த நிலைமை ஏற்படவில்லை என்று சொன்னால் இந்த நகரத்தை விட்டு பிரிந்திருக்க மாட்டேன். அப்படிப்பட்ட நகரத்தை விட்டு தங்களுடைய சொத்துக்களை, தங்களுடைய சுகங்களை, தன் குடும்பத்தார்களை எல்லாவற்றையும் போட்டுவிட்டு அல்லாஹுடைய தூதரை உண்மைப்படுத்த வேண்டும். இவர்கள் சத்தியத்தோடு அனுப்பப்பட்டவர்கள், இவர்கள் எதை சொல்லுகிறார்களோ அதில் எந்த விதமான பொய்யும் இல்லை, எந்த விதமான புரட்டும் இல்லை, இவர்கள் உண்மையைத்தான் பேசுகிறார்கள். உண்மை இல்லை என்று சொன்னால் இத்தனை சித்திரவதைகளுக்கும் இவ்வளவு பெரிய உயர்ந்த குலத்தில் பிறந்திருக்கக்கூடிய முகமது ஏன் போராடி இருக்க வேண்டும் என்று அந்த மக்கள் சிந்தித்தார்கள். அந்த தூதரை உண்மைப்படுத்தினார்கள். யா ரசூலுல்லாஹ், உங்களோடு நாங்களும் வருகிறோம் என்று சொல்லி ஹிஜ்ரத் செய்து சென்றார்கள்.
ஹிஜ்ரத் செய்து மதீனாவுக்கு சென்ற பிறகு அதற்கு பின்பாவது நிம்மதி கிடைத்ததா? மதீனாவுக்கு சென்ற பிறகு ஹிஜ்ரி இரண்டு ஆண்டு காலத்திலேயே எதிரிகளை எதிர்கொள்ள வேண்டிய நிலை, யுத்த களத்தை சந்திக்கக்கூடிய நிலை, சொத்தை இழந்தோம், சுகங்களை இழந்தோம், குடும்பத்தை இழந்தோம், எல்லாவற்றையும் இழந்தோம். மதீனா என்கிற ஒரு நகரத்திற்கு சென்று விட்டோம், நிம்மதியாக வாழ விடுவார்களா என்று பார்த்தால் படையெடுத்து வருகிறார்கள் இந்த மக்களை அழிப்பதற்காக. யுத்தம் செய்ய வேண்டிய ஒரு சூழல், யுத்த பயிற்சி பெற்றவர்கள் கிடையாது. எந்த முஹாஜிர்களும் எந்த அன்சாரிகளும் இதற்கு முன்பு பல யுத்த களங்களை சந்தித்தவர்கள் கிடையாது. ஆனால் எதிரிகளாக இருக்கக்கூடியவர்கள் மக்கத்து காஃபிர்கள், அவர்கள் ஏற்கனவே ஒரு அரசாங்கத்தை வைத்திருக்கிறார்கள், பல போர்க்களங்களை சந்தித்தவர்கள், பயிற்சி பெற்றவர்கள். சரி, யுத்த களமாவது இரண்டும் சமமான யுத்த களமா? அதுவும் கிடையாது. ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் எதிரிகளாக, அதில் மூன்றில் ஒரு பகுதி முஸ்லிம்கள் நிற்கிறார்கள். அல்லாஹுடைய தூதரவர்கள் தளபதியாக நிற்கிறார்கள். எப்படிப்பட்ட சூழல், எப்படிப்பட்ட தருணம் என்று சிந்தித்து பாருங்கள். எதிர்கொள்ள முடியுமா? நம்முடைய மனசு வேற மாதிரி கற்பனை பண்ணும். இதெல்லாம் சாத்தியமா? ஒரு ஊர்ல இவ்வளவு எதிர்ப்பு இருக்கே, அவங்க தானே ஐயாயிரம் தலைக்கட்டு இருக்கு, நம்ம பத்து பேர் தானே இருக்கிறோம், இருபது பேர் தானே இருக்கிறோம். எண்ணிக்கை முக்கியம் இல்லை என்பதற்கு அற்புதமான சான்றாக பத்ர் களத்தை அல்லாஹ் விட்டு வைத்திருக்கிறான். போர் பயிற்சி பெறாதவர்கள் சிறிய படையாக இருக்கின்ற பொழுது எதிரிகளை எதிர்கொண்டார்கள். எதற்காக எதிர்கொண்டார்கள்? இந்த தூதரை உண்மைப்படுத்த வேண்டும், அவருடைய வாக்குகளை உண்மைப்படுத்த வேண்டும். இந்த தூதர் உண்மையோடு சத்தியத்தோடு அனுப்பப்பட்டார்கள், அதற்காக நாங்கள் எதையும் செய்ய தயார். எந்த தியாகத்திற்கு தயாரானார்கள்? தங்கள் உயிர்களை இழக்க வேண்டும் என்று ஒரு தருணம் வந்தாலும் நாங்கள் உயிர்களை இழப்போம், யா ரசூலல்லாஹ், நீங்கள் கொண்டு வந்த மார்க்கத்தை மேலோங்க செய்வதற்காக. வேற எதுவுமே இல்லை. மக்காவிலே பட்ட சித்திரவதையாக இருக்கட்டும், உயிர்களை இழந்ததாக இருக்கட்டும், நாடு துறந்ததாக இருக்கட்டும், பல யுத்தங்களை இஸ்லாமிய வரலாற்றிலே சந்தித்ததாக இருக்கட்டும், எல்லாவற்றுக்கும் பின்னணியிலே அந்த வசனம் தான் ஒளிந்திருக்கிறது. அல்லாஹ் சொல்லிவிட்டான், இந்த மார்க்கம் மேலோங்கும், உயர்த்தப்படும். எப்படி உயர்த்தப்படும்? அதற்காக இத்தனை தியாகம் செய்யக்கூடியவர்களை அல்லாஹ் தேர்வு செய்திருக்கிறான். தியாகத்தினுடைய பின்னணியில் தான் இந்த மார்க்கம் வளர்ந்தது. எல்லா தியாகத்தையும் செய்வதற்கு அந்த மக்கள் தயாராக இருந்தார்கள். அதற்கு பின் நடைபெறுகின்ற ஒவ்வொரு யுத்த களங்களிலும் பல பேர் கொல்லப்படுகிறார்கள், கண்களுக்கு முன்னால் பார்க்கிறார்கள். பத்ர் களத்திலே முஸ்லிம்கள் கொல்லப்படவில்லையா? உஹதிலே, ஹுனைனிலே, ஏனைய எல்லா யுத்தங்களிலும் முஸ்லிம்கள் கொல்லப்படுகிறார்கள். நன்றாக தெரிகிறது, வாளோடு சென்றோம் என்று சொன்னால் ஒன்று வாழ்வோம், இல்லாட்டி வீழ்வோம், தயார். எதற்காக? இந்த மார்க்கத்தை மேலோங்க செய்வதற்காக. என் அருமை சமுதாய மக்களை, அந்த அளவிற்கு தியாகங்கள் ஒளிந்து கிடக்கிறது. சஹாபாக்களுடைய காலத்திற்கு பிறகும் கூட ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு தலைமுறை இந்த மார்க்கத்திற்காக எல்லா தியாகங்களையும் செய்தார்கள்.
சற்று சிந்தித்து பாருங்கள். இன்று அல்லாஹுடைய தூதருடைய வாழ்க்கை hadees கிரந்தங்களாக நம்முடைய கைகளிலே இருந்து கொண்டிருக்கிறது. திருக்குரான் பாதுகாக்கப்பட்டு நம்முடைய கரங்களிலே இருந்து கொண்டிருக்கிறது. திருக்குரானுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லிவிட்டான், நாமே இந்த வேதத்தை இறக்கிறோம், நாமே இதை பாதுகாப்போம். அல்லாஹ் பாதுகாத்து கொடுத்து விட்டான். திருக்குரான் பாதுகாக்கப்பட்டு அல்லாஹுடைய வார்த்தை உண்மையாக்கப்பட்டு இன்று நம்முடைய கரங்களிலே இருக்கிறது. இறை தூதருடைய வாழ்க்கை, அவருடைய வார்த்தைகள், அவர்கள் வாழ்ந்து காட்டிய ஒவ்வொரு அம்சங்களும் இன்று hadees கிரந்தங்களாக இருக்கிறது என்று சொன்னால், இதை திரட்டுவதற்காக ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு அறிஞர்களும் பட்ட தியாகம் என்பது சாதாரண தியாகம் அல்ல. தொகுத்துவிட வேண்டும், இந்த தூதரை உண்மைப்படுத்த வேண்டும். அவருடைய வாழ்க்கை, அவருடைய வார்த்தை ஒவ்வொன்றுமே இறைவனுடைய வார்த்தைகளாக இருக்கிறது. அவற்றை திரட்டக்கூடிய பணியிலே அவர்கள் செய்திருக்கக்கூடிய தியாகங்கள் என்பது சாதாரண தியாகங்கள் கிடையாது. இன்னைக்கு ரொம்ப லேசாக ஒரு மொபைல் போனை கையில வச்சுக்கிட்டு ஒவ்வொரு ஹதீஸ்களையும் தேடி எடுக்க முடிகிறது. அரபி மூலத்திலே ஹதீஸ்களை மக்களுக்கு எடுத்து சொல்ல முடிகிறது. அதனுடைய மொழிபெயர்ப்பு இன்று கிடைத்திருக்கிறது. எல்லாவற்றுக்கும் பின்னணியிலே இந்த தியாகம் இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த மார்க்கத்தை மேலோங்க செய்திருக்கிறான். எப்படி என்று சொன்னால், பல கோடான கோடி மக்களுடைய தியாகங்கள் அதற்கு பின்னணியிலே இருந்து கொண்டிருக்கிறது. சஹாபாக்கள் இதை எப்படி இந்த அளவிற்கு தயாரானார்கள் என்று சொன்னால், எல்லா தியாகங்களுக்கும் எப்படி முன் வந்தார்கள் என்று சொன்னால், துவக்க காலகட்டத்திலேயே அல்லாஹுடைய தூதரவர்கள் அந்த விதையை விதைக்கிறார்கள். ஆரம்பத்திலே ரொம்ப சிரமங்கள் இருந்தது. ரொம்ப சிரமத்தில் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்றாங்க, கஷ்டப்படுறாங்க. அப்ப இறை தூதரிடம் வந்து முறையிடுகிறார்கள், யா ரசூலல்லாஹ், கொடுமைகள் தாங்க முடியவில்லையே. கபாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹுடைய தூதரிடம் நாங்கள் வந்து முறையிட்டோம். காபத்துல்லாவுக்கு வெளியே சின்ன ஒரு சுவற்றிலே இறை தூதரவர்கள் சாய்ந்து கொண்டிருந்தார்கள். வந்து நாங்கள் கேட்டோம், யா ரசூலல்லாஹ், எங்களால் கொடுமைகளை தாங்க முடியவில்லை, பல சித்திரவதைகளை செய்கிறார்கள், எங்களுக்காக நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள் என்று நாங்கள் முறையிட்டோம். அப்பொழுது அல்லாஹுடைய தூதரவர்கள் அந்த இடத்திலே பதிவு செய்கிறார்கள், சிரமப்படுகிறீர்களா, துன்பத்திற்கு ஆளாகுகிறீர்களா? உங்களுக்கு முன்வாழ்ந்த சமுதாயம் இதைவிட சிரமத்திற்கு ஆளானார்கள். ஒரே ஒருவனை மட்டும் வணங்குங்கள், எந்த இணை கற்பித்தலும் இருக்கக்கூடாது என்று சொன்னதற்காக உங்களுக்கு முன் வாழ்ந்த சமுதாய மக்கள் பல்வேறு துன்பங்களுக்கு ஆளானார்கள். அவர்கள் ஏகத்துவத்தை எடுத்துச் சொன்னதின் விளைவாக பூமியிலே குழி தோண்டி புதைக்கப்பட்டு அவருடைய கழுத்துக்கள் எல்லாம் அறுக்கப்பட்டன. இரும்பு சீப்புகளால் அவருடைய மேனிகள் எல்லாம் கிழிக்கப்பட்டன. எலும்புகளும் நரம்புகளும் அப்படியே புடைத்து வெளியே வந்தன. ரம்பத்தால் இரண்டு கூறுகளாக அவர்கள் அறுக்கப்பட்டார்கள். அந்த நிலையிலும் கூட அவர்கள் இந்த மார்க்கத்தை விட்டு அவர்கள் தடம் புரண்டு விடவில்லை. கொண்டிருந்த நம்பிக்கையிலே அந்த அளவிற்கு இஸ்திகாமத்தோடு உறுதியோடு அவர்கள் நின்றார்கள். அவர்கள் பட்ட துன்பங்களையும் சிரமங்களையும் சந்திக்காமல் சொர்க்கத்திற்கு லேசா போயிடலாம் என்று எண்ணுகிறீர்களா? போட்டார்கள் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் விதைய.
நான் எந்த வாழ்க்கையை பற்றி உங்களுக்கு அறிவிப்பதற்காக எச்சரிக்கை செய்வதற்காக வந்திருக்கிறேனோ அந்த வாழ்க்கையிலே நீங்கள் நிரந்தரமான ஒரு தங்குமிடத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் இங்கு அதற்கான விலைகளை நீங்கள் கொடுக்க வேண்டும். அதனால் செல்லுங்கள் என்று இறை தூதர் அவர்கள் சொன்னார்கள். அந்த சொல்லுக்கு அந்த சஹாபாக்கள் அந்த அளவிற்கு கட்டுப்பட்டார்கள். சமீனா வ அத்தானா, செவியுற்றோம் கட்டுப்பட்டோம், கட்டுப்பட்டு விட்டார்கள். அல்லாஹ் கூட திருக்குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், சொர்க்கத்தை ஆசைப்படுகிறீர்கள், எல்லா இறை நம்பிக்கை கொண்ட மக்களுக்கும் சொர்க்கம் என்பது உள்ளத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. யா அல்லாஹ், எங்களுக்கு இந்த உலகிலே மரணம் ஏற்பட்டால் எங்களுக்கு மன்னரை விசாரணை லேசாக்கப்பட வேண்டும், மறுமையினுடைய விசாரணை லேசாக்கப்பட வேண்டும், எங்களுடைய தங்குமிடம் நபிமார்கள் தங்குமிடமாக இருக்க வேண்டும், எங்களுடைய தங்குமிடம் சுஹதாக்கள் தங்குமிடமாக இருக்க வேண்டும், எங்களுடைய தங்குமிடம் சித்திகீன்கள், இந்த மார்க்கத்தை உண்மைப்படுத்திய உண்மையாளர்கள் தங்குமிடமாக இருக்க வேண்டும். ஆசைப்படுகிறோம். அந்த ஆசையை அடைய வேண்டும் என்று சொன்னால் இங்கு ரொம்ப லேசாக இருந்தால் அடைய முடியாது. அல்லாஹ்வே quran ல சொல்லி காட்டுறான், அம் ஹஸிப்தும் அன் ததுஹுலுல் ஜன்னா வலம்மா யஅலமில்லாஹு அல்லதீன ஜாஹது மின்கும் வ யஅலமஸ் சாபிரீன். உங்களிலே தியாகம் செய்தோரை அல்லாஹ் அடையாளப்படுத்தி காட்டாமலும் பொறுமையாளர்களை அடையாளப்படுத்தி காட்டாமலும் சொர்க்கத்திற்குள்ளே நுழையலாம் என நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? அவ்வளவு லேசா நீங்க சொர்க்கத்திற்குள்ளே நுழைய முடியாது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதற்காக இந்த உலகிலே தியாகம் செய்யக்கூடியவர்களை அடையாளப்படுத்துவோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த உலகிலே பொறுமையாளர்கள் பல சோதனைகளை இந்த உலகிலே தருகிற பொழுது, ஏகத்துவத்தை எடுத்துச் சொல்லுகிற பொழுது சோதனைகள் வரும். சஹாபாக்களுக்கு வந்தது. அந்த மக்கள் எல்லாம் சிலைகளை வணங்கக்கூடிய மக்களாக இருந்தார்கள். அந்த மக்கள் எல்லாம் மனிதர்களை கடவுள் என்கிற அந்தஸ்திலே வைத்து வழிபடக்கூடியவர்களாக இருந்தார்கள். மரங்களையும் மட்டைகளையும் கல்லுகளையும் மண்களையும் எல்லாவற்றையும் கடவுளாக நம்பக்கூடிய நம்பிக்கை மக்கத்து காபிர்களுக்கு மத்தியிலே இருந்தது. அதற்கு முன்பு அனுப்பப்பட்ட நபிமார்கள் அந்த சமுதாயத்தை சந்திக்கக்கூடிய நேரத்தில் இணை வைப்பு இருந்தது. அல்லாஹுவை எப்படி நம்ப வேண்டுமோ அப்படி அவர்கள் நம்பவில்லை. அல்லாஹுவை எப்படி அஞ்ச வேண்டுமோ அப்படி அவர்கள் அஞ்சவில்லை. அவர்களுடைய நம்பிக்கை என்பது பெயரளவிலே இருந்தது. அப்படிப்பட்ட நம்பிக்கையிலே இருந்த மக்களுக்கு எதிராக இவர்கள் ஏகத்துவத்தை எடுத்துச் சொல்கிற பொழுது சோதனைகள் வரத்தான் செய்யும். அவைகளை சந்திக்காமல் சொர்க்கத்திற்குள்ளே நுழைய முடியாது, அது லேசாக்கப்படாது. அதற்கு இந்த உலகத்திலே விலை கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். எந்த அளவிற்கு சிரமத்திற்கு ஆளானார்கள் இந்த ஏகத்துவத்தை எடுத்து சொன்னதற்காக, அல்லாஹுவை மட்டும் வணங்குங்கள் என்று சொன்னதற்காக அந்த நபியும் நபியோடு இருந்த மக்களும் பல்வேறு துன்பங்களுக்கு ஆளாக்கப்பட்டார்கள். அவர்களுக்கு வறுமையும் துன்பமும் வந்தது. அல்லாஹுடைய உதவி எப்பொழுது எப்பொழுது என்று ஏங்கும் அளவிற்கு அவர்கள் அலைக்கழிக்கப்பட்டார்கள். அந்த அளவிற்கு அலைக்கழிக்கப்படுவார்கள். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்படி அல்லாஹ்வை நேசிக்கக்கூடிய கூட்டத்திற்கு, அல்லாஹ்வுக்காக பாடுபடுகிற கூட்டத்திற்கு அல்லாஹ்வுடைய உதவி என்பது மிக அருகாமையிலே இருக்கிறது என்று திருக்குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான்.
என் அருமை சமுதாய மக்களை, இன்று நம்முடைய முஸ்லிம்களுடைய வாழ்க்கை நிலை எப்படி இருக்கிறது? அல்லாஹுவை மட்டும் வணங்க வேண்டும் என்கிற நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய மக்கள் இறந்து போன சமாதிகளை வழிபடுகிறார்கள். தர்காக்கள் என்று கட்டி வைத்துக் கொண்டு அல்லாஹுக்கு எப்படி சஜிதா செய்கிறார்களோ அதே போன்று சஜிதா செய்கிறார்கள். அல்லாஹ்விடத்தில் எப்படி பிரார்த்தனை செய்வார்களோ அதே போன்று பிரார்த்தனை செய்கிறார்கள். அல்லாஹ்வுக்கு எப்படி நேர்ச்சை செய்வார்களோ அது போன்ற நேர்ச்சை செய்கிறார்கள். இவர்களாக சிலரை மகான்கள் என்று தீர்மானிக்கிறார்கள். அவர்களுக்கு தெய்வீக சக்தி இருக்கிறது என்று நம்புகிறார்கள். அவர்களுக்கு ஆண்டவர் என்கிற அடைமொழியை கொடுக்கிறார்கள். நாகூர் ஆண்டவர், ஏர்வாடி ஆண்டவர், அஜ்மீர் ஆண்டவர், ஆண்டவர் ஆண்டவர் என்று அழைக்கிறார்கள். அத்தனை பேரும் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்ன முஸ்லிம்களாக இருக்கிறார்கள். சஹாபாக்கள் எதற்காக களம் கண்டார்களோ, அவர்கள் எதற்காக தியாகம் செய்தார்களோ, அதே ஒரு நிலைமை இன்று நம்முடைய சமுதாயத்திலும் இருந்து கொண்டிருக்கிறது. முஸ்லிம் அல்லாத மக்களுக்கு எப்படி இஸ்லாத்தை சொல்ல முடியும்? அவர்களுக்கு இஸ்லாத்தை எடுத்து சொல்லக்கூடிய நேரத்திலே எல்லாம் உங்களுடைய மார்க்கத்திலும் தானே இருக்கு. நாங்க தேரை ஓட்டுனா நீங்க சந்தன கூட இழுக்கிறீங்க, நாங்க கல்லை வணங்குனா நீங்க கபரை வணங்குறீங்க, நாங்க தேவசம் என்று சொன்னால் உங்களுக்கு கத்தம் பாத்தியா இருக்கு, நாங்க கயிறு கட்டினோம் என்று சொன்னால் நீங்க தாயத்து போடுறீங்க. ஒரு வித்தியாசமும் இஸ்லாத்திலே இல்லையே, எதற்காக இஸ்லாத்திற்குள் வர வேண்டும் என்று சொல்லி பிற சமூக மக்கள் எல்லாம் ஒதுங்கி நிற்பதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், முஸ்லிம்களாக இருக்கக்கூடியவர்கள் தூய இஸ்லாத்திற்கு மாற்றமாக நடக்கிறார்கள். அப்படி என்றால் ஏகத்துவத்தை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய நாம், அல்லாஹுவை உண்மையாக நேசிக்கக்கூடிய நாம், இந்த மார்க்கத்தை அல்லாஹ் பிரகாசிக்க செய்வேன் என்று சொல்லுகிறான், ஏனைய மார்க்கங்களை விட மேலோங்க செய்வேன் என்று சொல்லுகிறான். அதற்காக பின்னணியிலே பல கோடான கோடி மக்களுடைய தியாகம் இருக்கிறது. அந்த வரிசையிலே நாங்களும் வருவோம் என்று ஆசைப்பட வேண்டுமா இல்லையா? இன்னைக்கு சமுதாயத்தில் இணை வைப்பு என்பது முஸ்லிம்களுக்கு மத்தியிலே கலந்திருக்கிறதா இல்லையா? கொடிகளை வணங்குகிறார்கள், கல்லை வணங்குகிறார்கள். அவர்கள் இஸ்லாத்தை எடுத்துச் சொல்லுகிற அந்த இறை தூதரும் சஹாபாக்களும் எப்படிப்பட்ட சமுதாயத்தை சந்தித்தார்களோ அதே போன்றது ஒரு நம்பிக்கை இன்று முஸ்லிம்களுக்கு மத்தியிலே இருக்கிறது. அப்படி என்று சொன்னால் நாமும் நம்மை தியாகம் செய்வதற்கு தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். நம்மள நிறைய பேர் இருக்கிறோம். எப்படி இருக்கிறோம்? என்ன சிந்தனையில் இருக்கிறோம்? முஸ்லீமா இருக்கிறோம், தாடி வச்சிருக்கிறோம், தொப்பி போட்டு இருக்கிறோம், பள்ளிவாசலுக்கு தொழுகை நேரத்தில் போய் தொழுது விட்டு வந்து விடுகிறோம். போதும், நம்முடைய வணக்கம் போதுமானது. இந்த மார்க்கத்திலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்காக நம்முடைய கடமைகளை செய்து விட்டோம். ரமலானிலே நோன்பு நோற்று விட்டோம். அல்லாஹ் கொடுத்திருக்கிற பொருளாதாரத்திற்கு ஜகாத்து கொடுத்து விட்டோம். அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிற வசதிக்கு ஹஜ் செய்து விட்டோம். கடமை முடிந்து விட்டது. உலகம் எப்படி போனால் என்ன, சமுதாயம் எப்படி நடந்தால் நமக்கு என்ன, இந்த சிந்தனை நமக்கு இருக்கிறது. அன்பார்ந்த என் மக்களே, அப்படி இருக்கக்கூடாது. நாம் தியாகம் செய்யவில்லை என்று சொன்னால் இந்த மார்க்கம் மேலோங்காது. அல்லாஹ் நம்மைத்தான் அதற்காக தேர்வு செய்திருக்கிறான். வஜாஹிது ஃபில்லாஹி ஹக்க ஜிஹாதி.
அல்லாஹ்வுடைய பாதையிலே நீங்கள் அறப்போர் செய்யும் விதத்திலே அறப்போர் செய்யுங்கள். இந்த தூதர் உங்களுக்கு எடுத்துச் சொல்லக்கூடியவராக திகழவும், நீங்கள் ஏனைய மக்களுக்கு எடுத்துச் சொல்லக்கூடியவராக திகழவும் அல்லாஹ் உங்களை தேர்வு செய்தான் என்று சூரத்துல் ஹஜ்ருடைய இறுதி வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நாம் அல்லாஹ்வால் தேர்வு செய்யப்பட்ட சமுதாயம், ஏனைய மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டிய சமுதாயம். ஆனால் வேதனை என்னவென்று சொன்னால், நம் சமுதாய மக்களுக்கு சொல்லக்கூடிய நிலைமையிலே நம் முஸ்லிம்களுடைய நம்பிக்கை இருந்து கொண்டிருக்கிறது. அதற்காக நாம் பாடுபட வேண்டும். அந்த மக்களை ஏகத்துவத்தின் பால் அழைப்பதிலே நாம் முன்னணி நிற்க வேண்டும். அதனால் இந்த உலகிலே சிரமங்கள் ஏற்பட்டால், சோதனைகள் ஏற்பட்டால் தியாகத்திற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். தியாகம் செய்யாமல் சொர்க்கத்தை நாம் எட்டி பார்க்க முடியாது. அல்லாஹுடைய அருளும் அல்லாஹுடைய கருணையும் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், யா அல்லாஹ், உனது மார்க்கத்திற்காக நாங்கள் இந்த உலகிலே எந்த விலையும் கொடுக்க தயாராக இருக்கிறோம். அல்லாஹ் திருக்குரானிலே கேட்கிறான், உங்களுடைய உயிர்களையும் உங்களுடைய பொருள்களையும் அல்லாஹ் பெற்றுக்கொண்டு அற்புதமான வியாபாரத்திற்கு அழைக்கிறான். இதற்கு பகரமாக நாளை மறுமையிலே உங்களுக்கு சொர்க்கத்தை வழங்க இருக்கிறான். அது உங்களுக்கு வேண்டும் என்று சொன்னால் இந்த உலகிலே நீங்கள் ஆசைப்படுவதை இழங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நாமும் தயாராகுவோம் இந்த மார்க்கத்திற்காக, இந்த மார்க்கத்தை மேலோங்க செய்வதற்காக, அல்லாஹுடைய வசனங்களை உண்மைப்படுத்துவதற்காக, அல்லாஹ் அனுமதித்த சரியான பாதையிலே பயணம் செய்வதற்காக. அப்படி நடக்கின்ற பொழுது அதனால் செய்கின்ற தியாகங்கள் எல்லாம் நாளை மறுமையிலே நம்மை சொர்க்கத்திலே கொண்டு போய் சேர்ப்பிப்பதற்கு இலகுவாக்கும். அதற்காக பாடுபடுகிற நன் மக்களாக, தியாகத்திற்கு தயாராக இருக்கின்ற நன் மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.